சட்டமன்ற உறுப்பினர் sadhasivammla அவர்கள் மேட்டூரில் உள்ள தொழிற்சாலைகளில் அரசு விதிமுறைகளை முழுமையாக பின்பற்றாததால் பொதுமக்களுக்கு பாதிப்பு நிகழ்வதாக புகார் எழுந்த நிலையில் இன்று நேரடியாக மேட்டூர் அனல் மின் நிலையம், chemplast, jsw நிறுவனங்களுக்கு அரசு அதிகாரிகளுடன் சென்று ஆய்வு மேற்கொண்டார்.
சட்டமன்றத்தில் மேட்டூர் அனல் நிலையத்தில் வெளியேறும் பிளையாஸ் புகையால் நம் மேட்டூர் மக்களுக்கு பல்வேறு நோய்கள், சுகாதார சீர்கேடு நடக்கின்றது என்று கவன ஈர்ப்பும் கொடுத்திருக்கின்றேன். சட்டமன்றத்தில் மனு கொடுத்திருக்கின்றேன். அந்த அடிப்படையில் இன்றைக்கு அதிகாரிகள் நாங்கள் ஆய்வுக்கு வந்திருக்கின்றோம். jsw, chemplast, சிட்கோ, எம்டிபிஎஸ் போன்ற என் தொகுதியில் இருக்கின்ற தொழிற்சாலைகள் பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் காற்று polution, நீர் polution மற்றும் மக்களுக்கு இல்லாமல் தொழிலாளருக்கு பாதிப்பு பண்ணாமல் இந்த மக்களுக்கு இந்த கம்பெனி இயக்கணும்னு சொல்லி நான் வேண்டுகோள் வைத்தேன். அது உடனடியாக மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் அவங்க தபால் மூலியமா தெரியப்படுத்த சொல்றாங்க. chemplast நிர்வாகத்தையும் jsw நிர்வாகத்தையும் இந்த ரோட்டில் இருக்கின்ற கரி புகையை நீங்க வாட்டர் ஸ்ப்ரே பண்ணணும். அதே மாதிரி கோல் கீழே கொட்டி வச்சிருக்காங்க, பவுடர் மேலே கொட்டி வச்சிருக்காங்க, அதுக்கு வாட்டர் ஸ்ப்ரே பண்ணணும். தொழிலாளிகளுக்கு பறக்காம பார்த்துக்கணும். ஏர் polution வராம பொட்னேரி, காளிப்பட்டி, விருதாசம்பட்டி போன்ற இந்த மக்களுக்கு அதே மாதிரி தண்ணியை வர வண்டிக்கு தண்ணி அடிச்சு தான் அனுப்பணும். அந்த பவுடர் கோல் கொட்டிட்டு வர வண்டியை தண்ணி அடிச்சு தான் வெளியே அனுப்பணும் என்பதெல்லாம் ஆலோசனை சொன்னோம். நிர்வாகம் உடனடியாக நாங்கள் செய்யறோம்னு சொல்லியிருக்காங்க.